காவேரி பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் அங்க இருக்கிற கன்னடர்கள் நம்முடைய தமிழர்களை அடிக்கிறான், வீடை கொளுத்துறான், வண்டியில போற டிரைவரை பிடிச்சி அடிச்சு அம்மனமாக்கி முட்டி போட சொல்றான். கேட்கறதுக்கு இந்த நாட்டுல நாதி இல்ல. அப்படி தொடர்ச்சியாக கன்னட வேதிய வெறியர் கும்பலால், நாம் ஒட்டுமொத்த கன்னடர்களை எதிரி என்று சொல்லவில்லை, ராஜீவ்குமார் ரசிகர் மன்றத்தின் வெறியர்கள் அல்லது வாட்டாள் நாகராஜனுடைய வெறியர்கள் இந்த மண்ணில் கொட்டமடிக்க தொடங்கிய போது அதை திருப்பி கண்டித்து திருப்பி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரே ஒரு தலைவன் தான் உங்கள் மாவட்டத்திற்கு அருகாமையில் வாழ்ந்த சந்தனக்காடு வீரப்பன் என்கிற மாவீரன் இந்த மண்ணில் உயிரோடு இருக்கின்ற வரையில் ஒகேனக்கல் எனக்கு சொந்தம்னு கொண்டாடல. அங்க தமிழன் கறி விற்கப்படும் என்ற நிலை இல்ல. நம்முடைய தமிழ்நாட்டு பேருந்துகளை நூற்றுக்கணக்கான KPN பேருந்துகள் எரியூட்டப்படல. நம்முடைய தமிழர் வீடுகள் அடித்து நொறுக்கப்படல. ஆனா இன்னைக்கு காவேரி எண்ணிது, ஒகேனக்கல் எண்ணிதுன்றா. அதை விட மேலா இன்றைக்கு அந்த நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. தமிழர்கள் அங்கு தாக்கப்பட்ட போது என்னுடைய தொப்புள் குடி உறவுகளான தமிழர்களை நீ கர்நாடகத்தில் தாக்கினால் கர்நாடக அரசு அதிகாரிகளை, கர்நாடக அரசு பேருந்துகளை, கர்நாடக வணிக நிறுவனங்களை இழுத்து பூட்டுவோம், முற்றுகை இடுவோம், சிறை பிடிப்போம் என்று அறிவித்து சிறை பிடித்த ஒரு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி.